Hi guys, welcome to Aswin Talks. இந்த வீடியோல நம்ம biggboss season eighteen Hindi இதை பத்தா பார்க்க போறோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தி பிக் பாஸ் ஒரு வேற லெவல் டாஸ்க் கொடுத்துருக்காரு. Jail torture task. அதாவது ஆண்கள் எல்லாத்தையுமே ஜெயிலில் போட்டு பெண்களால் என்ன வேணாலும் நீங்க வந்து அவங்களை டார்ச்சர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எல்லா கேர்ள்ஸும் கிளம்பிடுறாங்க. இது வந்து ஒரு ஜெயில் ஜெயிலர் வேலை இருக்காங்க. இதுல அப்பப்போ வந்து ரொம்ப பயங்கரமா கண்டிச்சுட்டு போறாங்க. நம்ம ஆண்களை வந்து சித்திரவதைப்படுத்துறாங்க பாருங்க கேர்ள்ஸு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பயங்கரமா படுத்துறாங்க. ஃபுல்லாக ஃபிசிக்கல் வயலன்ஸ் தான். ஆனால் அதை வந்து கொஞ்சம் கூட வந்து பொருட்படுத்தாமல் நம்மளுடைய கரண் வீரும் அவினாஷும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு ஒரு கேம் விளையாண்டுருப்பாங்க பாருங்க. சூப்பராக இருக்கும். ரெண்டு பேர் தான் பயங்கரமாக மாட்டுவாங்க. இதுக்கு உள்ளே இருந்து ஃபிசிக்கலாக வந்து அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, சகட்டு வெளில இருந்துக்கிட்டு நம்மளுடைய விவியனுடைய பொருள் எல்லாத்தையும் எடுத்து நான் உடைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி வெளில இருந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. செம காமெடியாக இருக்கும். முக்கியமாக அவருடைய காஃபி மேக்கரை அதை எடுத்து நான் இதை உடச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கு இல்லாமல் அந்த வேக்சின்க்கு ஹேர் ரிமூவலுக்கு வந்து ஒட்டிட்டு திருப்பி வந்து சட்டுன்னு எடுத்தால் பயங்கரமாக வலிக்கும். அந்த மாதிரியான டாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அவினாஷ்க்கும் கரண்வீருக்கும் அவங்களுடைய பாடியில் ஃபுல்லாக ஒட்டி எல்லா கேர்ள்ஸும் பிச்சு பிச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சும்மு வந்து அவினாஷ் பக்கத்துல இருந்துட்டு ரெண்டு பாத்திரத்தோடைய தட்டை வச்சுட்டு ஜங்கு டங்குன்னு அடிச்சு ஒரு பயங்கரமான ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ணி அந்த இதில் ஒரு கிரியே ஒரு என்ன சொல்றது ஒரு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம அவினாஷை. அவினாஷ் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார். என்ன வேணாலும் பண்ணிக்க, இது கேம் அப்படிங்கிற மாதிரி தான் அவினாஷும் சரி நம்ம கரண்வீரும் சரி ரொம்ப ஸ்போர்ட்டிவாக ரெண்டு பேருமே எடுத்துக்குவாங்க. ஆனால் இதில் வந்து ரொம்ப கடுப்பானது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவியன் தான். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹேர் ரிமூவல்ல வந்து பயங்கரமாக பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. அவினாஷ்லாம் அவ்வளோ வலியை தாக்கிட்டு இருப்பாரு. ஆனால் விவியனுக்கு அவருடைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஃபி மேக்கரு, ஹேர் ட்ரையரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெயினர் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் சக்கட் வந்து தண்ணியில் போட்டுக்கிட்டு சும்மா சும்மா அடித்து விளையாண்டுக்கிட்டு திரிவாங்க. இது பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பயங்கரமாக டிக்கெட் பண்ணுறாங்க சக்கட். பார்க்கறதுக்கு தான் ரொம்ப அப்படியே பப்பாவி பாவமாக இருக்குது. ஆனால் பண்ணுற வேலையெல்லாம் பயங்கர வேற லெவலில் இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அவினாஷ்க்கு என்னென்ன கொடுமையெல்லாம் நடக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, ஹாட் சாஸு, சில்லி சாஸு, அப்புறம் வந்து ரெட் சாஸ் எல்லாத்தையும் கலந்து வந்து மிக்ஸ் பண்ணி அப்பிட்டு அப்புறம் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த கெய்சா பண்ணுற வேலை மிளகா பொடி எடுத்துகிட்டு வந்து தடவி விடும் உடம்பு ஃபுல்லாக. பாவமாக இருக்கும் அவன் பார்க்குறதுக்கு. நம்ம கரண்வீரும் சரி அவினாஷ் சரி ரொம்ப பொறுமையின் உச்சத்திலே இருந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும். என்னன்னாலும் பண்ணிக்கங்கம்மா நீங்கள், இது என்ன கேம் தானே, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பொறுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரொம்பவுமே வந்து அமைதி காத்துட்டு இருப்பாங்க. பத்தாக்குறைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம சும்மா sruthikaவும் தண்ணியை வாரி வாரி எடுத்து பொழிச்சு பொழிச்சு மூஞ்சிலேயே வந்து அடிச்சுக்கிட்டு திரிவாங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு ஃபன்னியாக இருந்தாலும் உள்ள அந்த டார்ச்சர் அனுபவிக்கிறதுக்கு உண்மையிலே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து மிளகா பொடியெல்லாம் உடம்புல தடவுனாக்கா அவ்வளோதான், அந்த அளவு எரியும். இந்த தடவிட்டு இருக்கு பாருங்க, இது கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் ஃபுல்லாக ஒரு உடம்பு ஃபுல்லாக மிளகா பொடியாக தான் இருக்கும். இந்த இதில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி நம்ம sruthika தண்ணி ஊற்றி அந்த மிளகா பொடியெல்லாம் கொஞ்சம் டார்ச்சர் தான், பட் ஆனால் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஹெல்ப் வித் டார்ச்சர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சகடு தான் திருப்பி வந்து எடுத்து உட்காந்துக்கிட்டு நான் உடச்சே ஆவேங்கிற மாதிரி நம்மளுடைய இவரை போட்டு வாரிக்கிட்டு இருக்கோம் நம்மளுடைய விவியனை. அப்புறம் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷூஸ் எல்லாத்துலேயும் சாஸை கொட்டி, ட்ரெஸ்ஸுலலாம் சாஸை கொட்டி அவங்களோட இதில் பயங்கரமாக அந்த கெசி ஐயோ பார்க்கத்தான் வந்து ரொம்ப அப்படியே அப்பாவி மாதிரி காமிச்சிட்டு இருக்குதுங்க. ஆனால் எல்லா கேர்ள்ஸுமே ரொம்ப டெரராக வந்து கேம் விளாடுறது மாதிரி தான் தெரியுது. இதில் பத்தா கொடைக்கு மூணு ட ஒயில்ட் கார்டு என்ட்ரி வேறு வந்திருக்கிறாங்க. அது மூணுமே கேர்ள்ஸ் தான். அதுங்களாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல எல்லாத்தையும் வச்சு. இதில் யார் மாட்டாமல் போனதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜத் தான். ஒரு வேளை டைம் கார்டுனால அவர் மாட்டல போல. பாவமேன்னு சொல்லிட்டு நம்ம தாகா சிங்கையுமே வந்து ஒன்றுமே பண்ணாமல் விட்டு வச்சுருப்பாங்க. Because of okay ஏஜ்டுன்னு சொல்லிட்டு. ஓரளவு இந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் நல்லா தான் போச்சு. ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க பாய்ஸ். ஸோ இன்னும் சில வீடியோகளோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அஸ்வின். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.